Muthuselvam weatherman YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்திற்கான வானிலை அமைப்பும் மேலும் வரும் நாட்களில் தமிழகத்தில் மழை எந்தெந்த இடங்களில் இருக்கப் போகிறது என்பது பற்றி விரிவான தகவல்களுடன் இன்றைய விரிவான வானிலை அறிக்கையில் உங்களை சந்திப்பது நான் உங்கள் முத்துசெல்வம். இதுவரையிலும் நமது muthuselvam weatherman YouTube channel பக்கத்தில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி தென் தமிழக கடற்கரை முதல் வட தமிழகம் வரை நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அதாவது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் சொல்லலாம், வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் சொல்லலாம். ஆனால் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி டெல்டா மாவட்டங்கள், மத்திய தமிழக கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ச்சியாக இருப்பதன் காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை பலவீனமாக இருப்பதன் காரணமாகவும் தமிழகத்தில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு கனமழை நீடிக்கும். பரவலாக அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலும் தென் தமிழக பகுதிகளிலும் அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மீண்டும் மீண்டும் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இருந்தது. மாலை, மதியம், இரவு, நள்ளிரவு, மீண்டும் அதிகாலை ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விருதுநகர் சுற்றுவட்டார பகுதிகள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் சென்னையில் அதிகாலை மழை என மீண்டும் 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 இருந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் இந்த மழை இன்றும் இரவு நேரங்களில் மீண்டும் வலுப்பெற்ற நிலையில் பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மேலும் சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும், விழுப்புரம் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட ஏனைய அநேக பர பரவலாக அநேக இடங்களில், ஒட்டுமொத்த வட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பரவலாக மழை நீடிக்கும். அடுத்த ஐந்து தினங்களுக்கு இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கலாம். இதில் புதுக்கோட்டை, திருச்சி, தமிழகத்தின் விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும், மிக கனமழை பொறுத்தவரையில் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் ஓவரால் எல்லா கோஸ்டல் பிளேசஸ் எல்லா பிளேசஸுமே நல்ல மழை இருக்குது. இதில் ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரையிலும் பதிவாகலாம். தென் தமிழகத்தில் திருச்சி முதல் தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதிகளிலும் கிழக்கு பகுதிகளில் கனமழையும், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் மிக கனமழைக்கும், மதுரை மற்றும் மதுரை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். ஏனைய தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழையும், சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது.
கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளிலும் கடல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களை பொறுத்தவரையில் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும்போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆனால் மீன்பிடிக்க செல்லலாம். தென் தமிழக பகுதிகள் முதல் வட மாவட்டங்கள் வரை நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அடுத்த மூன்று தினத்தில் வட தமிழகத்தில் தீவிர சுழற்சியாக நிலை பெறக்கூடும். பிறகு இது தீவிர சுழற்சியிலிருந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மங்களூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கோவா இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மும்பை மான மும்பைக்கு கிழக்கு அல்லது மும்பைக்கு மேற்கு பகுதி, ஏன்னா நம்ம பகுதி வந்து கிழக்கு, சென்னைக்கு கிழக்கு தான் வங்கக்கடல், மும்பைக்கு மேற்கு தான் அரபிக்கடல். ஆக மே மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மும்பை மாநகரில் மிக பெரும் வெள்ளப்பெருக்கு, அதாவது ரயில்வே போக்குவரத்திலிருந்து அனைத்து போக்குவரத்துமே பாதிப்பு கிடைக்கக்கூடிய வகையில் மும்பை மாநகரில் வருகின்ற அடுத்த நான்கு தினங்களுக்கு பிறகு பெரும் மழைக்கு ஒரு வாய்ப்பு தெரிகிறது. இந்த சுழற்சியும் நம்மளிருந்து போகிறதாம், நம்ம பகுதியில் உருவான சுழற்சியாக மும்பை கிட்ட போய் மிகப்பெரிய மழையாக பெய்ய போகிறது. ஏற்கனவே ரிமல் புயல் நம்ம கிட்ட இருந்ததான், குமரிக்கடலிருந்து போன சுழற்சி. ஆனால் அது வங்கக்கடலிருந்து புயலாக மாறி போனது. இப்போ நம்ம பக்கம் தென் தமிழக கடற்கரையிலேருந்து வட மாவட்டங்கள் வரை நிலவி வரக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக மத்திய தமிழக மாவட்டங்களை தீவிர சுழற்சியாக வலுப்பெற்று கர்நாடக மாநிலத்திலிருந்து மங்களூர் இடைப்பட்ட பகுதி, அந்த ம கர்நாடகா கர்நாடகாவில் தான் மங்களூர் இருக்குது, மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் தாழ்வு பகுதியாக மாறி கோவா வழியாக மும்பையில் போய் தாழ்வு மண்டலமாக மாறி குஜராத் மாநிலம் அகமதாபாத் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கலாம். ஆக நம்ம பகுதி தான் இன்றைக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை உங்களுக்கு தெரிகிறது. தென்மேற்கு பருவமழை முதலில் நம்ம பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அல்லது கீழடுக்கு சுழற்சியாக இருந்து சுழற்சியாக மாறி நம்ம பகுதியில் சிஸ்டங்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம், நம்ம தான் அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆக தென்மேற்கு பருவமழை தீவிரமான காலகட்டம்லாம் ஜூன் ஆக ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் தென்மேற்கு பருவமழை நன்றாகவே இருக்கும். இதில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் மிக மிக அற்புதமாக இந்த தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனாக்க வட இந்திய பகுதியில் இந்த ஆண்டு அதிகப்படியான மழை இருக்கும். ஏன்னா நம்ம உங்களுக்கு சூழ்நிலை என்னன்னு தெரியும். இன்றைக்கி நூற்றி பதினாறு டிகிரி நூற்றி பத்தொம்போது டிகிரி இந்த அளவிற்கு நம்ம தமிழ்நாட்டை பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து நூற்றி பன் பத்து நூற்றி எட்டு அந்த ஸ்டேஜிலே இருந்தோம். நம்ம நூற்றி பத்தையும் நம்ம பார்க்கல. ஆனால் பார்த்துருந்தாலும் கூட இன்றைக்கி அவங்க பார்க்குறது நூற்றி பதினெட்டு டிகிரி நூற்றி பதினான்கு டிகிரி சர்வ சாதாரணமாகிடுச்சு. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு அவங்களுக்கு நம்ம பரவாயில்லை, நம்ம பகுதி. ஆனால் நம்ம பகுதியில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் பண்ண பதிவானதுக்கே ஒரு வாரம் விடாமல் மழை பெஞ்சது, வளிமண்டல மேற்கு சுழற்சியாக இருந்தது. அப்போ அவர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட மூன்று தாழ்வு பகுதி வந்தால் தான் நிலைமை கட்டுக்குள்ள வரும். அப்படி இருக்கிறதுனால அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பருவமழையை ஜூலை மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதங்கள் அமைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை இந்த தென்மேற்கு பருவமழை.
ஆக அங்கு அமையப்பெறும்போது தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் கோவா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களிலும் தீவிரமாக இருக்கும். ஒட்டுமொத்த அளவில் இந்தியா முழுவதுமே தென்மேற்கு பருவமழை மிக மிக அற்புதமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் இது இந்த அறிக்கையில் தென்மேற்கு பருவமழை பற்றியும் தமிழ்நாட்டின் மழையை பற்றியும் சொல்லியிருக்கிறோம். அநேக மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம் அடுத்த ஐந்து தினங்களுக்கு. ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதியிலும், இதில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் வடக்கு தொடங்கி, திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு தொடங்கி, தென்காசி மாவட்டம் தென் கிழக்கு தொடங்கி, தேனி மாவட்டம் தென்கிழக்கு தொடங்கி, இந்த பகுதியெல்லாம் தென்கிழக்கு தொடங்கி ஏனைய அநேக மாவட்டங்களிலும் எந்த பகுதியும் ஒதுக்காமல் எல்லா பகுதிகளிலும் சிறப்பான தரமான மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அநேக மாவட்டங்கள் நல்ல மழை இருக்கிறது. சில இடங்களில் நீர்நிலைகளுக்கு நல்ல நீர்வரத்து கிடைக்கும். அணைகள் நிரம்பும், எல்லா குளங்களும் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல மழை கிடைக்கும். இதில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிப்படையக்கூடிய வகையில் சில சமயங்களில் காலை மற்றும் அதிகாலை நேரங்களில் சூறை காற்றுடன் கூடிய கனமழை, சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் என்பது தெரிகிறது. நன்றி, வணக்கம்.